தாமுவின் Suvaiyin Sangeetham, இது ஒரு டைட்டில். இந்த சுவையின் சங்கீதத்தில் நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னா, கேட்ரர்ஸ் அண்ட் ஈவெண்ட்ஸ் என்று பண்ணுறோம். கல்யாணம், கல்யாணத்துக்கு ஆல்ரெடி நான் வந்து ஒரு டென் இயர்ஸ் பேக் ஒரு பத்து கல்யாணம் கிட்ட செஞ்சு கொடுத்துருக்கேன். இப்போ திருப்பியும் வந்து இது ஏன் கொஞ்சம் விகரஸாக எடுத்துகிட்டு போகக்கூடாது, குவாலிட்டியான ஃபுட்டு அஃபோர்டபுள் ரேட்டில் கல்யாணத்துக்கு, அதாவது நிறைய பேர் வந்து முடியாமலாம் இருக்காங்க, மிடில் மிடில் கிளாஸ் ஃபேமிலி இருக்காங்க, அவங்களுக்குலாம் கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுற மாதிரி நம்ம நல்ல சாப்பாடு, சுவையான சாப்பாடு கொடுக்கலாம் அப்படின்ற எண்ணத்தோட இந்த Suvaiyin Sangeetham Damu's caterers and events ஆரம்பிச்சிருக்கோம். இன்றைக்கி தான் லான்ச் பண்ணுறோமே, ஆக்சுவலாக இன்னும் ஆரம்பிக்கலை, இன்றைக்கி தான் ஆரம்பிக்க போகிறோம். இது பார்த்திங்க அப்படின்னா, I said quality is not a compromise. Rate affordable rate, menu. இந்த மெனுன்னு சொல்லும்போது ஹெல்த்தியான மெனு நான் எடுத்துகிட்டு வரணும்னு பார்க்குறேன். பாரம்பரியம் சமையல், ஹெல்த்தியான மெனு, மறக்க முடியாத சில மெனுலாம் வந்து இதில் எடுத்துகிட்டு வரணும்னு பார்த்துட்ருக்கேன். கல்யாணத்தில் கொடுக்கலாம் அப்படின்னு. கல்யாணம்னு சொல்லும்போது மினிமம் இரநூறுலேருந்து ஒரு ஐயாயிரம் பேர் வரலும் நம்ம வந்து கண்டிப்பாக சாப்பாடு கொடுக்கலாம். ஐயாயிரம் பேர்லும் சாப்பாடு கொடுக்கலாம். இது எதுக்கு எடுத்துகிட்டு வந்தோம் அப்படின்னா, chef damu அப்படின்னு சொல்லும்போது கிட்டத்தட்ட ஆல்மோஸ்ட் மக்களுக்கு எல்லாருமே தெரியும், டிவியில் வரவர். அண்ட் மேபி நீங்கள்லாம் சொல்கிறீங்க அந்த டான்ஸ் நல்லா இருக்குன்னு சொல்லி நீங்கள் சொல்லிகிட்டு இருக்கீங்க. ஸோ இதெல்லாம் தான் தெரியுது. இந்த மாதிரி ஒரு சோஷியல் காஸ், பைசா வருது வரல விஷயம் வேறு, சோஷியல் காசுன்னு பண்ணும்போது ஒரு நல்ல கல்யாணத்துக்கு நல்ல சாப்பாடு கொடுக்கும்போது மக்கள் கண்டிப்பாக வந்து they will be satisfied. ஒன்று the purpose ஆக்சுவலாக not only the food, ஒரு நூறு பேருக்கு வேலை வாய்ப்பு கொடுக்கலாம். மேபி the workers, cooks ஆகட்டும், சர்வீஸில் ஆகட்டும், க்ளீனிங்கில் ஆகட்டும், ஹவுஸ் கீப்பிங்கில் ஆகட்டும், ஒரு நூறு பேருக்கு வேலை வாய்ப்பு கண்டிப்பாக கொடுக்க முடியும். அதனால் அவங்க வாழ்வாதாரம் நல்லாயிருக்கும். அது ஒரு main concept, to give a job to nearly about more than hundred people. இப்போ already I have a team, different teams நாங்கள் வச்சுக்க, அதாவது என்கிட்ட இருக்காங்க. ஜெயின் ஃபுட்டுனா ஜெயின் ஃபுட்டு. இப்போதைக்கு நீங்கள் கேட்கலாம், நான் வெஜிடேரியன் நீங்கள் கொடுக்க போகிறீங்களா அப்படின்னு. இப்போதைக்கு நான் வெஜிடேரியன் நான் வந்து திங்க் பண்ணலை. மேபி லேட்டர் செகண்ட் பேட்சில் நான் வெஜிடேரியன் திங்க் பண்ணாமே தவிர இந்த பேட்சில் வந்து நான் வெஜிடேரியன் திங்க் பண்ணல. என்னுடைய ஆதங்கமெல்லாம் இவ்வளோ எக்ஸ்பீரியன்ஸ் வச்சுட்டு ஒரு நல்ல சாப்பாடு மக்களுக்கு கொடுக்கணும், அதுதான் மெயின். ஆக்சுவலாக கல்யாணம் சொல்லும்போது I want to A to Z அப்படின்னா you only bring bride and bridegroom to the hall, rest everything நான் வந்து நான் பார்த்துக்கிறோம். நான் எங்கள் டீம் பார்த்துப்பாங்க. எதில் கோலம் போடுறதுலேருந்து, அவங்க உள்ளே வர வைக்கிறதுலேருந்து, அந்த கல்யாண மே- மேடையை அலங்கரிக்கிறதுலேருந்து, ரிசப்ஷன் மேடை அலங்கரிக்கிறதுலேருந்து, அதே மாதிரி ஆர்த்தி தட்டு எடுக்கிறதுலேருந்து, மறு மறு வீட்டு சாப்பாடு கொடுக்கறதுலேருந்து, கட்டு சாதம் கொடுக்கறதுலேருந்து, அதே மாதிரி வெத்தலை பாக்கு பை கொடுக்கறதுலேருந்து எல்லாத்தையுமே நாங்கள் எடுத்துக்கலாம். உங்களுக்கு வந்து எந்த விதமான டென்ஷன் கிடையாது. பொண்ணு மாப்பிள்ளை அவங்க வீட்டில் வந்தால் மாத்திரம் போதும், அந்த ரிலேட்டிவ்ஸ் வந்தால் போதும், மற்ற ஏ டு இசட் நம்ம எடுத்துக்கலாம். அதே மாதிரி events, any events we can take care. ஒரு முக்கியமாக வந்து ஜனவரி இருபத்தாறு ஒரு பெரிய எதிர்பார்ப்பு நீங்கள்லாம் பார்க்க போகிறீங்க. இப்போ அந்த எதிர்பார்ப்பு நான் சொல்ல மாட்டேன், என்னென்னு சொல்ல மாட்டேன். It's going to be a secret actually. Twenty six you all know what I'm going to talk அபவுட்ன்றது. இது மாதிரி கல்யாணம் சொல்லும்போது traditional marriages, yes, I'm going to do that. இப்போ சப்போஸ் வில்லேஜ்னா வில்லேஜ் டைப் ஆஃப் மேரேஜ். அதே மாதிரி இப்போ இப்போ இது இதில் நான் மூணு நாலாக பிரிக்கிறேன். I'm just uh, dividing the menu into four categories. One is bronze, another one is silver, third one is gold, fourth one is platinum. இது நாலுக்கு என்ன வித்தியாசம் இருக்குது? பிளாட்டினம் வந்து கொஞ்சம் எக்ஸ்பென்சிவாக இருக்கும், மெனு எலாபரேட்டாக இருக்கும். சில்வர் அதை விட, இந்த கோல்டு அதை விட கொஞ்சம் கம்மியாக இருக்கும். சில்வர் கொஞ்சம் middle class, silver and bronze middle class rate wise, menu wise இருக்கும். பட் இதனால் வந்து மெனு கம்மி ஆகாது, டேஸ்ட் கம்மி ஆகாது, ரேட் கம்மியாகாததால். But always we maintain the standard of food as well as the quality of food and affordable rate, silver and bronze.
The rich பீப்புளுக்கு maybe we thought of giving a platinum menu that is going to be elaborate one, which I'm going to release shortly the book. So this is the concept actually. ஒரு கல்யாணம்னு சொல்லும்போது எல்லாம் பண்ணணும். இது எல்லாமே நான் நிறைய ஐயரில் ஐயரில் அரேஞ்ச் பண்ணுறதுலேருந்து எல்லாமே நான் பண்ணுறேன். இது ஒரு team members we have already we have some team members who are doing already this. And இன்னைக்கு லான்ச் பண்ணுறதால I thought I can boldly announce to the press and media, இது மாதிரி அனௌன்ஸ் பண்ண போகிறோம், இந்த மாதிரி பண்ண போகிறோம் is the main idea of mine, because having got the name the food industry, நான் நினச்சேன் why not we thought அவர் கல்யாணம் பண்ணக்கூடாதா, மக்களுக்கு எல்லாம் பண்ணி கொடுக்கலாம், சாப்பாடு கொடுக்கலாம் அப்படின்றதுல இந்த கான்செப்ட் இங்கே கேட்டு வந்திருக்கோம். And we are also have a எனக்கு ஒரு லோகோ ஒன்று இருக்குது. That logo also we are going to release now, as well as we are going also going to release website, we are going to release it now. And simultaneously, I said the booklet, the menu booklet, I are going to release that now. So you all have to wish me, you all have to be supported me and for uh, making the grand success. உங்கள் இதில் யாருக்கா கல்யாணம் பண்ணால் சொல்லுங்கள், கண்டிப்பாக நாங்கள் வந்து சாப்பாடு போடுறோம். இப்போ யாராவது கல்யாணம் ஆகலை, கல்யாணம் ஆக போகுதுனாலும் சொல்லுங்கள், நாங்கள் we are with you now. So we are all all part part of family now. அதனால் யார் அவருக்காகலையா சரி பண்ணிடலாம். ஸோ அதனால் கண்டிப்பாக வந்து will be at the service of the public any time related to the marriage, any function at home, we are with them. Any events at the places, public places, we are there. So we're ready to give a quality of events, quality of uh, the food in the marriages, quality of decoration, whatever, et cetera, et cetera, et cetera. We are ready to give it actually. This is the concept. நீங்கள் கேட்கலாம், மற்றவங்க கல்யாணம் செய்கிறதுக்கும் நீங்களுக்கு என்ன, what is the difference? Normally the press love this idea. எங்களது வந்து இது more of personalised service will be there. Service வந்து நாங்கள் கூட இருந்து பார்ப்போம். இப்போ சாதாரணமாக ரிலேட்டிவ்ஸ் வந்து நிற்பாங்க, இங்கே நாங்களே கூட நின்று ரிலேட்டிவ் இருந்தால் கூட ஒரு ஒரு பந்திலையும் விசாரிக்கிறது, பர்சனலைஸ் சர்வீஸ் கொடுக்குறோம். அட் சேம் டைம் போகிற, அதாவது வந்து வந்துட்டு போகிறவங்களுக்கு we give on behalf of Damu's catering ஒரு குடி பேக் கொடுப்போம். We have a goodie bag we are going to give wherever marriage take place, we are going to give a goodie bag. அது வந்து ரிமெம்பரன்ஸாக இருக்கும்னு. ஸோ இதுதான் வந்து எங்களுடைய கான்செப்ட். I hope உங்களை உங்களை தெளிவாக சொல்லியிருக்கேன்னு நினைக்கிறேன். மேபி நீங்கள் உங்களுக்கு இது இன்னும் ஏதாவது கேள்வி கேட்கணும் அப்படின்னா மேபி ஆஃப்டர் ரிலீஸாக இப்போ இப்போவே நீங்கள் கேட்குறீங்களான்னு நீங்கள் டிசைட் பண்ணி என்னை கேட்கலாம். Okay, I I just put you to the nutshell. So maybe if you want ask me questions, you are welcome with the questions.
சரி, ஓகே. ஸோ யாருக்காவது கேள்விகள் ஏதாவது இருக்குன்னா நீங்கள் கேட்கலாம். அண்ட் எனக்கு ஒரு கேள்வி இருக்குப்பா.
அப்புறம்
அதாவது வந்து நீங்கள் வெட்டிங் பண்ணுறீங்க, ஓகே, அந்த வெட்டிங்க்கு வந்து நீங்கள் வருவீங்களா?
ஆ மாட்டி விட்டியா?
மாட்டி விட்டேன்.
அதாவது டெஃபினட்டாக ஐடியாவே வந்து யார் கல்யாணம் வந்து பண்ணாலும் தாமு சார் வருவீங்களா அப்படி தான் கேட்குறாங்க. கண்டிப்பாக I will be there with them. I will see that the quality is there, the food, and I will also be present wherever the marriage takes place. That's a main main criteria people are want it actually to happen.
Sir, ரொம்ப நாளாக உங்ககிட்ட கேட்ட
இது எங்கே இருக்கீங்க? ஆ
ரொம்ப நாளாக நிறைய பேர் கேட்டிருப்பாங்க, ஏன் நீங்கள் வந்து கல்யாணத்துலாம் சாப்பாடுலாம் சமைக்கிறது இல்லைன்ட்டு.
ஆ
இப்போ இந்த இந்த ஐடியா ஏன் வந்தது, எதனால இது வரைக்கும் வந்தீங்க? ஏன்னா நிறைய பேர் இந்த இண்டஸ்ட்ரியில் நிறைய பேர் இருக்காங்க, டஃப் ஃபைட் கொடுக்குறவங்களும் இருக்காங்க, சரிங்களா?
அதாவது வெரி குட். ஆ
இப்போ தாமு தாமு என்ன பண்ண போகிறாரு?
அதாவது Damu's not going to give a tough ஃபைட்லாம் இல்லைங்க. என்னுடைய எக்ஸ்பீரியன்ஸில் நல்ல குவாலிட்டி சாப்பாடு, அருமையான சாப்பாடு கொடுப்போம். அது பிரேக்ஃபாஸ்ட், லஞ்சு, டின்னர் சாப்பிட்ற மாதிரி இருக்கும். வெளியே எழுந்து அது கை கழுவும்போது சூப்பராக சாப்பாடு அப்படின்னு நீங்கள் சொல்லுவீங்க. ஏன் இப்போ எடுத்துகிட்டு வந்தேன் அப்படின்னா, ரொம்ப நாளாக ஒரு ஆசை இருந்துச்சு, இப்போ தான் டைம் கிடச்சிச்சு ஆக்சுவலாக.
தா தாமு வந்து ஸ்பெஷல் வந்து நான்வெஜ்.
அதனால தான். ஆ அது வரும் வரும்.
இருங்க சார், நான் நான் வரும் லேட்டராக தான் வரும்னு சொல்லியிருக்கீங்க.
ஆ ரொம்ப லேட்டர் இல்லை, வரும்,
ஆ சரி, ஏன்னா இப்போ வந்து ஒரு ஒரு மேரேஜ் பண்ணுறாங்க, ஒரு ஃபைவ் ஹண்ட்ரட் பீப்புளுக்கு பிரான்ஸ், அவங்களுக்கு எவ்வளோ பேக்கேஜ் தருவீங்க?
நான் செய்வேன். அதான், அதாவது மீன் பிரேக்ஃபாஸ்ட்டில் எடுத்தீங்கன்னா இந்த bronze package minimum will be about three hundred rupees பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு. Lunch five hundred இருக்கும், டின்னர் செவன் ஹண்ட்ரட் ருபீஸ் இருக்கும். இதுதான் மினிமம் ரேட். த்ரீ ஹண்ட்ரடில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கிட்டத்தட்ட இட்லி, வடை, பொங்கல், பூரி, இடியாப்பம், குருமா, வடகறி, ச கார சட்னி, தக்கா தேங்காய் சட்னி, சாம்பார், காஃபி, டீ, கண்டிப்பாக ரெண்டு ஸ்வீட் இருக்கும்.
தாமுனா சாப்பாடு தான்.
ஆமாம், பார்த்தா தெரியுது.
ஆனால் இப்போ ஆமாம் சார், மேனேஜ்மெண்ட்டு லெவலில் போகிறதுக்கு என்ன காரணம்?
ம்
மே மேரேஜ் மேனேஜ்மெண்ட். ஏன்னா நீங்கள் நீங்கள் சொல்கிறத பார்த்தீங்கன்னா எல்லாமே நாங்கள் பண்ணி கொடுப்போம், ரிசப்ஷன்லேருந்து வரவேற்புலேருந்து எல்லாம் பண்ணி கொடுப்போன்றோம். எதனால் அந்த காரணம்? ஏன்னா நீங்கள் வந்து சாப்பாடு தான் மெயினு, செகண்ட் ஏன்?
என் பொண்ணு கல்யாணம் பண்ணி மாட்டினேன், நானாக எல்லாம் செஞ்சுக்கிட்டேன். இப்போ I thought I want make it easy. So to public whenever they they coming, I I want public to enjoy. அதாவது bride and bride family should enjoy. We take the responsibility for everything actually. அதனால தான் அனுபவப்பட்டோம்ல.
சரிங்க சார், சில மண்டபத்தில் பார்த்தீங்கன்னா சாப்பாடு செய்ய விட மாட்டாங்க சில மண்டபத்தில்.
We have kitchen.
ஆமாம், கிச்சனில்.
என்கிட்ட கிச்சன் இருக்குது.
ஆ ஓகே, அதுதான் சார் கேட்குறேன். சில இடத்துல வந்து அவாய்ட் பண்ணுவாங்க, சில இடத்துல வந்து செஞ்சு எடுத்துன்னு வாங்குவாங்க. உங்களோட சர்வீஸ் எப்படி இருக்கும் அந்த இடத்துல?
சூப்பர், என்கிட்ட கிச்சன் இருக்குது. ராஜா ஒரு நிமிஷமா.
இவர் என் ஸ்டூடெண்ட்டு ராஜா அப்படின்னு. இவர் என்னோட இருக்கார். இவர்கிட்ட பெரிய கிச்சன் இருக்குது. கிட்டத்தட்ட ஒரு ஐநூறு பேருக்கு நடத்துகிற மாதிரி கிச்சன் வச்சுருக்காரு. அந்த கிச்சன்லேருந்து சாப்பாடு கொடுத்துருவோம்.
தமிழ்நாடு மட்டுமா சார், எல்லா ஸ்டேட்டும்?
நீங்கள் எந்த ஊர் வேணும்?
அங்கெல்லாம் கிச்சன் இருக்கா?
ஆ, நான் நான் கொடுக்குறேன் சாமி. See, not only I'm talking about uh, Chennai, I'm talking about throughout India. So we have manpower everywhere. We promise you to give a good quality of food. அதே மாதிரி அந்த கல்யாணம் நடத்துகிற கல்யாண மாப்பிள்ளையும் சரி பொண்ணும் சரி ஓஹோவும் சீரும் சிறப்பமாக இருப்பாங்கன்றது ப்ராமிஸ் it us.
Sir, இப்போ ஒவ்வொரு ரீஜனுக்குமே வந்து பார்த்தீங்கன்னா டேஸ்ட் மாறும். அதாவது கொங்கு சமையல், செட்டிநாடு சமையல் அந்த மாதிரின்ட்டு. அது மாதிரியும் நீங்கள் பண்ணுவீங்களா? அதே மாதிரி கஸ்டமைஸ்டு ஃபுட்டு அதுவும் இருக்குங்களா?
இருபத்தாறாம் தேதி வெயிட் பண்ணணும் நீங்கள். Twenty six yes. Actually especially me is concern, நான் வந்து I am popularised இன் மாவட்ட சமையல். அதில் எல்லா மாவட்ட சமையலும் வரும். இருபத்தாறாம் தேதி நம்ம பேசலாம், அதை பற்றி கண்டிப்பாக பேசலாம்.
சார்
ஸோ வட்டார சமையல்ல வந்து செஃப் அப்பா வந்து அடிச்சுக்க ஆளே இல்லை, ஆளே இல்லை, ஆளே இல்லை அப்படிங்கிற மாதிரி தான். ஸோ டுவெண்ட்டி சிக்ஸ்த் வரைக்கும் நீங்கள் வெயிட் பண்ணணும் ஜி, ஓகேங்களா?
சொல்லுங்கள், என்ன கேள்விங்க?
எஸ். ஆ
ஆ
சார் ஒன்றும் இல்லை, இப்போ வந்து ஸ்டே ஸ்டேட் வரைய டிஸ்ட்ரிக்ட் வரைய நீங்கள் எல்லா இடமும் போகிறேன்றீங்க, அதெல்லாம் எல்லாம் ஓகே தான்.
ம் ம்
என்னென்னா chef damu அவர் வந்து என்னடா திருப்பி திருப்பி ஏன் கேட்குறேன் இந்த வார்த்தை, எப்பவுமே வந்து அவர் வந்து வெஜ்ஜு நான்வெஜ்ஜில் வந்து ரொம்ப ரொம்ப ஸ்பெஷல்.
ம்
அவர் வந்து யார் அப்ரோச் பண்ணாலும் இப்போ அவர் அதுக்கு தான்ப்பா சரிப்படுவார். ஆனால் வந்து சார் இருங்க சார், அதுக்கப்புறம் வந்து இப்போ நீங்கள் சொன்னீங்க நான் எனக்கு ப்ராப்பராக நான் போகிறதுக்காக நான் வந்து கொஞ்சம் லேட் பண்ணுறேன். நீங்கள் இது எப்படி வந்து கஸ்டமர்ஸ் வந்து சரி பண்ணிப்பாங்க?
Very good. அதாவது உங்கள் கொஸ்டின் ஆன்சர் பார்த்தீங்கன்னா ninety nine point nine percent மேரேஜஸ்ன்னு சொல்லும்போது vegetarian. Only the non vegetarian aspect comes when the other community having the marriages, maybe Christians or Muslims வரும்போது அந்த நான் வெஜிடேரியன் சாப்பாடு வரும். நான் அதனால தான் வந்து செகண்ட் பேட்ச் எடுத்தேன் அதை. ஏன்னா priority to the vegetarian food was actually having ninety nine point nine percent. அதனால அந்த ப்ரையாரிட்டி வச்சேன். கண்டிப்பாக இந்த செகண்ட் பேட்சில் நான் வெஜிடேரியன் சாப்பாடு இப்போயே நீங்கள் வந்துட்டா கேட்கலாம். ஏன்னா I don't want to mingle vegetarian kitchen and non vegetarian kitchen டுகெதரில். We are segregating the non-vegetarian separately, vegetarian kitchen separately. Time being, we are concentrating only on the vegetarian. Later stages, definitely separate kitchen, அங்கிருந்து தான் சாப்பாடு போகும். இல்லை சத்திரத்துலேருந்து நாங்கள் பண்ணி அந்த சாப்பாடு கொடுப்போமே தவிர இதுக்கு அதுக்கும் மிங்கிள் ஆகவே ஆகாது. அதே மாதிரி இப்போ பார்த்தீங்கன்னா மோஸ்ட்லி பார்த்தீங்கன்னா இந்த நைன்டி நைன் பர்சன்ட்டு நாங்கள் சமைக்கிறவங்கள, அதாவது சைவ சமையல் யார் சமைக்கிறாங்களோ அவங்கள தான் போட்டிருக்கோமே தவிர மிக்சர் சமையல் போடவே இல்லை. நாங்கள் சைவ சமையல் பண்ணுறது மாத்திரம் தான் போடுறோம் நாங்கள். அதே மாதிரி மிட்டாயின்னு பார்த்தீங்க அப்படின்னா தனியாக நார்த் இந்தியாவிலேருந்து கிட்டத்தட்ட ஒரு பத்து பேர் மிட்டாயிலேருந்து வந்திருக்காங்க. அவங்க தான் அந்த மிட்டாயை பண்ணுவாங்க. All sweets they only make it actually.
தனித்தனியாக ஆள் பிரிச்சுட்டோம். நார்த் இந்தியன் தனியாக இருக்குது, இன்னும் சவுத் இந்தியன் தனியாக இருக்குது, அதே மாதிரி இந்தியனுக்கு தனியாக இருக்குது, கொங்கு சாப்பாடுக்கு தனியாக, தனித்தனியாக ஆளுங்களை வச்சுக்கோங்க. அவங்கவுங்க அந்தந்த டிஸ்ட்ரிக்ட் சாப்பாடை அழகாக கொடுத்துருவாங்க. அதில் வந்து quality hundred percent we maintain, we stand on the quality of food.
வேற யாருக்காவது ஏதாவது கேள்விகள்?
ரெண்டு பேர் தானே?
இன்னும் கேட்கணும், கேட்பேன் நிறைய.
நீ உங்களுக்கு பிரியாணி தனியாக தரேங்க, don't worry. Any any questions from your side? Yeah, mic கொடுங்க.
Yes yes you can. Yeah,
Yeah
okay. So she want.
hmm yeah okay, no problem. Yeah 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 can can நான் வெயிட் பண்ணுறேன். ஆ
சார், இண்டஸ்ட்ரியில் உங்கள் கூட நெருங்கியவரும் ஒரு இது பண்ணிட்டு இருக்காங்க சமையல் இதில். இதை அவருக்கு தெரியப்படுத்துனீங்களா? அவர் என்ன சொன்னார்? இது ஒரு இது ஒரு கொஸ்டின் சார்.
ஓ அப்படி போகிறீங்க.
ரெண்டாவது, இப்போ அவருக்கு போட்டியாக தான் நீங்கள் இதை ஆரம்பித்த மாதிரி ஒரு சிலர் கேட்பாங்க சோசியல் மீடியாவில். அவங்களுக்கு உங்களோட பதில் இப்போ?
நாங்கள் ரெண்டு பேரும் இன்றைக்கி ரொம்ப க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸ் ஆக்சுவலாக. So we are not enemies.
Okay sir,
அவங்க சொன்ன ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க. அதாவது இப்படி ஓப்பனாக சொல்கிறேனே, பட்டும் சரி, ராம மாதம்பட்டி ரங்கராஜனும் சரி, ரெண்டு பேருமே வந்து என் கூட இருந்து எனக்கு ஹெல்ப் பண்ணுறேன்னு சொல்லியிருக்காங்க. அவங்க வேணா உங்களுக்கு வேணா உங்கள் மாஸ்டர் அனுப்புகிறேன், நான் சர்வீஸ்க்கு ஆள் அனுப்புகிறேன் ரெண்டு பேருமே சொன்னாங்க. தவிர ரெண்டு பேருமே வந்து நீ பண்ணுறது கரெக்ட் இல்லை அப்படின்னு சொல்லவே இல்லை. So they're all with me only.
thank you sir.
Thank you.